Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு அரையாண்டு தேர்வு 2023 வினாத்தாள் பார்க்க போகிறோம். மொத்தம் 90 மதிப்பெண்கள். பகுதி 1இல் 14 ஒரு மதிப்பெண் கேள்விகள் எல்லாமே சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து பகுதி 2 4 குருவினா கொடுத்து 3 எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து பகுதி 2லையும் பிரிவு 2லையும் 3 கேள்வி கொடுத்து 2 எழுத சொல்லியிருக்காங்க. பாடம் மற்றும் செய்யுள் பகுதி. பிரிவு 3ல் மொத்தம் 9 கேள்விகளில் 7 கேள்வி எழுதணும். ஒவ்வொன்றுக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 14 மதிப்பெண்கள். பகுதி 3 பிரிவு 1ல் 4 மதிப்பெண் கேள்விகள். இதுலேயும் 4 கேள்வி கொடுத்து 2 கேட்டிருக்காங்க. பாடம் அதே மாதிரி இலக்கணத்துலேயும் செய்யுள்லையும் 4 கேள்வி கொடுத்து 2 கேள்வி கேட்டிருக்காங்க. பிரிவு 3ல் இலக்கண பகுதி 4 கேள்வி கொடுத்து 3 எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து 6 மதிப்பெண் கேள்வி 3 கொடுத்துருக்காங்க. 3லையுமே ஒவ்வொரு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, 3மே அட்டன் பண்ணணும். அடுத்து பகுதி 5ல் செய்யுள் கேட்டிருக்காங்க. ரட்சணி யாத்திரியா பாடல் 4 மதிப்பெண்ணும், திருக்குறள் 2 மதிப்பெண்ணும், மொத்தம் 6 மதிப்பெண்ணு. செய்யுள் திருக்குறள் எழுதும்போது எப்போவுமே செய்யுளோட தலைப்பு, அதே மாதிரி அதை யார் எழுதுனாங்கன்னு ஆசிரியர் பேரும் செய்யுளுக்கு அடுத்து எழுதுங்க. நன்றி.